அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆஃப்டர் லாங் பேக் வந்து நம்ம ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? நேற்று தீபாவளி இல்லையா, ஸோ அதனால் ஒரு புதிய ரெவல்யூஷன் ஒன்று எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பிளேஸ் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குல்ல? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து மாமண்டூர் ஏரி, ஓகேங்களா? மாமண்டூர் ஏரி நம்ம ஆல்ரெடி ஒரே ஒரு டைம் சின்னதாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அதாவது தண்ணி வந்துட்டு இருக்கிறப்ப போட்டிருப்போம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சும்மா மழைலாம் பெஞ்சி சும்மா வேறு லெவலில் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள் லொக்கேஷன். ஒரு கோயில் ஒன்று இருக்குது. ஸோ அந்த மாமண்டூர் ஏரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருடைய ஆட்சி காலத்தில் கட்டப்படுதுன்னா பல்லவர்களுடைய ஆட்சி காலத்தில் கட்டப்படுது. ஸோ kanchipuram உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், கிட்டத்தட்ட ஆயிரம் ஏரிகளின் மாவட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் தௌசண்ட் லேக்ஸ்க்கு மேலே. ஸோ அதில் இந்த மாமண்டூர் ஏரி அப்படின்றதும் ஒன்று ரொம்ப முக்கியமான ஏரி பல்லவர்களுக்கு. ஏன்னா இந்த மாமண்டூர் ஏரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரம் ஏக்கருக்கு மேலே கட்டியிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு மலையவே வந்து கரையாக வச்சு கட்டியிருப்பாங்க. அதுதான் இதோடைய மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியுதா? ஸோ எப்படி இருக்கு பாருங்க, இது ஃபுல்லாகவே ஏரி தான். ஓகேங்களா? தண்ணி வந்துச்சு அப்படின்னா இது ஃபுல்லாகவே தண்ணியாக தான் இருக்கும். அப்படியே இந்த பக்கம் வந்தோன்னா இங்க பாருங்க, மாமண்டூர் ஏரிக்கு அந்த மலை தான் வந்து பார்த்தீங்கன்னா கரையாகவே இருக்கும். அதுதான் இந்த ஏரியோட மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி. ஒரு நிமிஷம் இருக்க, மேலே ஏறிடுவோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட கட்டுமானங்கள் தான். மேலே இப்போதைக்கு கவர்மெண்ட் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் பூசுவாங்க, அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது. ஓகேங்களா? எப்படி ஏறுறதுன்னு பார்க்குறேன். ஆமாடி, ஏறியாச்சு. ஸோ இந்த அமைப்பு பார்த்தீங்களா, நிறைய இடத்துல இப்படி சாய்ச்சிருப்பாங்க, இப்படி சாய்வாக வச்சுருப்பாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சாய்வாக வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த அமைப்பு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ எல்லாமே இந்த மலைகள்ல இந்த கற்களை கொண்டு தான் கட்டியிருப்பாங்க. ஸோ அப்போ கட்டினது இன்னைக்கு வரைக்கும் அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்குது. வாங்க அப்படியே போய் இதில் பார்த்தீங்களா, இந்த கல்லே அவ்வளோ அழகாக வந்து இதை வேணும்னா மூடி வைக்கிற மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். வேணும்னா ஓப்பன் பண்ணி விடுவாங்க, இல்லைன்னா க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ பாலாறில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் லாஸ்ட் ஒரு டென் டேஸாக தண்ணி வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக ஆரம்பிச்சிச்சு, மழை பெஞ்சு தண்ணி அதிகமாக ஆரம்பிச்சிச்சுன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த ஏரி ஃபுல்லாகவே நம்பிடும்.
பல்லவர்களுடைய கட்டுமானமே எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது பாலாறு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்டாறுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த செங்கற்கள் தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரியான செங்கற்கள் இப்போ அதிகமாக கிடையாது, கரெக்டுங்களா? ஸோ அந்த காலத்தில் கட்டப்பட்டது செங்கற்களோட சைஸ் பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்கும். இதில் தான் நம்ம இப்போ ஏறணும். இந்த பாலாரோட இது என்ன வரலாறு என்னென்னா, ஆந்திராவில் வந்து பாலாறு தொடங்குது. ஆந்திராவில் தொடங்கி தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துட்டு திரும்ப வந்து என்ன பண்ணுது அப்படின்னா கர்நாடகாக்குள்ளே போய் திரும்ப தமிழ்நாட்டுக்குள்ளே வருது. ஓகேங்களா? அப்படி வரும்போது என்ன ஆகும்னா, பாலாறு வந்து பார்த்திங்கன்னா காட்டாறுன்றதுனால மாதத்துக்கு வந்து ஒரு சரி வருஷத்துக்கு ஒரு ரெண்டு நா ரெண்டு மாதம், அதிகபட்சம் மூணு மாதம் தான் தண்ணி போகும். அதுக்கப்புறம் தண்ணி போகாது. பாலாரோட அகலம் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் நியர்பை ஒரு ஒரு கிலோமீட்டர் பக்கமாக வந்துடும். அந்த பிரிட்ஜோட சைஸே அவ்வளோ தூரம் தான் இருக்கும். சூப்பராக இருக்குல்ல? ஒரு கிலோமீட்டருக்கு மேலே வந்து என்ன ஆகும்னா இருக்கும். அதனால் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆற்றை தாண்டி வெளியில் ஊறி போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது பல்லவருடைய ஆட்சி காலத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, ரொம்ப வறண்ட பூமியாக இருக்குது kanchipuram. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, இதை எப்படி வந்து நம்ம ஒரு பசுமையான இடமா மாற்றுறது? ஸோ பசுமையான இடமா மாற்றினா தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், வெளியில் போய் நிறையா வந்து போர் செஞ்சு நிறைய நாட்டுகளை வந்து பிடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்படி யோசிக்கும் போது தான் என்ன பண்ணுறாங்கன்னா, பாலாறு வந்து பார்த்திங்கன்னா சரி ஓகே ரெண்டு மாதம் தண்ணி போகுது, ரெண்டு மாதம் தண்ணி போகிறத வச்சு எந்த பயிரையுமே உங்களால் என்ன பண்ண முடியாது, விளைய வைக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, அட்லீஸ்ட் ஒரு நெல் விளைய வைக்கணும்னா கூட அப்போலாம் ஆறு மாதம் தண்ணி தேவை. இப்போ தான் ரீசெண்ட் டேஸ் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா மரபணு மாற்றம்லாம் செஞ்சு மூணு மாதத்துல வந்து எல்லா பயிருமே வந்து உற்பத்தி ஆகிற அளவுக்கு மாற்றிட்டாங்க. ஆனால் அப்போ வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஆறு மாதம் எட்டு மாதம் அந்த மாதிரி பயிர் போ விளைய வைக்கிறதுக்கு தண்ணி தேவை. அப்போ என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, ரெண்டு மாதம் தண்ணி போகுது, அடுத்த நாலு அஞ்சு மாதத்துக்கு தண்ணி நம்ம தேக்கி வைக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், பயிரை விளைய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி முதல் முதல்ல மகேந்திரவாடி அப்படின்ற ஒரு பகுதியில் ஏரியை தொடங்குறாங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ்நாடோட பார்டரு, ஆந்திராவோட எண்டுன்னு வச்சுக்கோங்க. தமிழ்நாடோட எண்டுன்னு கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? அந்த பக்கம் போனால் ஆந்திராவோட ஸ்டார்டிங் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த பகுதியில் என்ன பண்ணுறாங்க, அந்த மகேந்திரவாடின்ற ஏரியா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டுறாங்க. கட்டி பாலாற்றுல தண்ணி உள்ளே வரும் பார்த்தீங்களா, உள்ளே வரும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த தண்ணியை அந்த பாலாற்றுலேருந்து அந்த ஏரிக்கு திருப்பி விட்றாங்க. அந்த ஏரி வந்து என்ன பண்ணுது, ஒரே நாள் நைட்டில் நம்பிடுது. அதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு ஐநூறு ஏக்கர் ஏரி அது. அது பார்த்தா ஒரே நைட்டில் நம்பிடுது. அப்போ தான் அவங்க யோசிக்கிறாங்க, அப்போ இதை பயன்படுத்தி நம்ம நிறையா இடத்துல நிறைய ஏரிகளை உண்டாக்குனா எல்லா இடத்துலையும் பாலாறு தண்ணி வரும்போதே நம்பிடும். கரெக்டுங்களா? தண்ணி வரும்போது ஒன்ஸ் நெ நிரம்பிடுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அடுத்து நம்ம வந்து தண்ணியை சேமித்து வச்சு அதை வச்சு பயிர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க.
முடிவு பண்ணிட்டு தான் என்ன பண்ணுறாங்க, எல்லா இடத்துலையும் ஏரிகளை கட்டுறாங்க, ஏரிகளை வெட்டுறாங்க. ஸோ இந்த அந்த மாதிரி வெட்டப்பட்ட ஏரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாமண்டூர் ஏரி. அப்படி அதே மாதிரி எல்லா ஏரியுமே ஒன்றோட ஒன்று இன்டர் கனெக்ஷனில் இருக்கும். ஸோ நீங்கள் மகேந்திரவாடியிலேருந்து விழுப்புரத்தில் விழுப்புரத்துக்கு நியர்பை வந்து ம மதுராந்தகம் இருக்குல்ல, அந்த ஏரி வரைக்கும், இல்லை அதை தாண்டி செங்கல்பட்டு ஏரி எல்லாமே, திருக்கழுக்குன்றம் ஏரி, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்டர் கனெக்ஷன். ஸோ முதல்ல தண்ணி வரும்போது என்ன ஆகும்னா மகேந்திரவாடி ஏரி நிரம்பும். நிரம்பினதுக்கப்புறம் அடுத்தடுத்த ஏரிகள் அப்படி அப்படியே நிரம்பிட்டே இருக்கும். ஸோ இந்த ஏரியும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த பாதி வரைக்கும் தண்ணி நிற்கும். ஸோ அந்த பக்கம் அந்த போகுது பார்த்தீங்களா, அதை தாண்டி இதுலேயும் வந்து ஃபுல்லாக தண்ணி நிற்கும். தண்ணி நின்னதுக்கப்புறம் அந்த இதை திறந்து விடுவாங்க, கேட்டை வந்து திறந்து விடுவாங்க. அந்த பக்கம் ஒரு வாயில் இருக்குது, அந்த வாயிலில் வந்து தண்ணி வெளியே திறந்து விடுவாங்க. திறந்து விடும்போது என்ன ஆகும்னா தண்ணி போய் இந்த ஸ்ட்ரைட்டாக போணுச்சு அப்படின்னா இந்த கால்வாய் அடுத்தடுத்து இருக்கிற சின்ன சின்ன ஏரிகளெல்லாம் நிரம்பிக்கிட்டே போகும். ஸோ அந்த இன்டர் கனெக்ஷன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கால்வாய், அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வேறு லெவலில் நம்புங்க. தண்ணி எல்லா இடத்துலையுமே நம்பும். நிரம்பி முடிச்சதுக்கப்புறம் ஒரு பாலாற்றுல தண்ணி நின்றுதுங்க. ஒரு ரெண்டு மாதம் கழித்து பாலாற்றுல தண்ணி நின்றுது. அப்புறமேட்டு என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஏரியில் நிரம்பி இருக்கு பாருங்க, இந்த தண்ணியை அடுத்த ஒரு ஆறு எட்டு மாதத்துக்கு அப்படியே இருக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த ஏரி நம்பினுச்சுன்னா என்ன ஆகும், இந்த பகுதிகளில் இருக்கிற எல்லா நிலத்துலையும் வந்து நிலத்தடி நீர் மட்டம் ஆட்டோமேட்டிக்காக உயர ஆரம்பிச்சிடும். கரெக்டுங்களா? நிலத்தடி நீர் மட்டம் உயருது அப்படின்னா அடுத்து வந்து நிலத்தடி நீர் மட்டத்தை வச்சு நம்ம ஒரு ரெண்டு மாதம் பயிர் பண்ணலாம். இந்த ஏரியில் இருக்கிற தண்ணியை வச்சு ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் நிற்கும். அது இல்லாமல் பாலாற்றுல ரெண்டு மாதம் தண்ணி போகும். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மாதம் தண்ணி போயிட்டே இருக்கும். பன்னெண்டாவது மாதம் என்ன ஆகும், திரும்பவும் வந்து என்ன ஆகும், மழை பெய்யும், தண்ணி நிரம்ப ஆரம்பிச்சு. ஸோ இதுதான் இந்த கான்செப்ட்டு. ஆனால் இந்த ஏரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரிக்குன்னு அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காவலர்கள்லாம் இருந்திருப்பாங்க. ஸோ ஏரியை பாதுகாக்கிறது பாதுகாக்கிறதுக்குன்னு ஒரு கும்பல் இருக்கும், ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. அவங்களோட வேலையே வந்து இந்த ஏரியை பாதுகாக்கிறதும், ஏரியை யாரும் வந்து எதுவும் வெட்டி விடாமல் பார்த்துக்கிறது, அந்த மாதிரி வேலை தான். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரிகள்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், ஒரு பராமரிப்பே இல்லாமல் அப்படியே வெறும் குப் செடியும் முள்ளுமா புதருமா கிடக்குது. ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தடுத்த காணொலியில் நம்ம அடுத்தடுத்த இடங்களுக்கு ட்ராவல் பண்ணுவோம். உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க, வேறு ஒன்றும் தேவை கிடையாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மாமண்டூர் மலைப்பகுதி. ஸோ இந்த மலைக்கு அப்படியே பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா என்ன இருக்குது அப்படின்னா மாமண்டூர் குகை கோயில். நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். அந்த குகை கோயில் வந்து அங்கே தான் இருக்குது. ஸோ மழை பெஞ்சிருக்கிறதுனால ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆடுலாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது. சூப்பராக இருக்குங்க, இடமே சூப்பராக இருக்குது பாருங்க. செம்மறி ஆடு பாருங்க. இந்த குழுவில் ஒருத்தர் இருப்பான் பார்த்தீங்களா? ஐயோ நம்ம கிட்ட வராங்க, நம்ம ஓடிடுவோம். ஏம்மா.